இன்றைய வாழ்வளிக்கும் வார்த்தைகள். அவர்கள் திருப்பாடல்கள் ஒன்றாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். அவர்கள் நீரோடை ஓரம் நடப்பட்ட மரம் போல் இருப்பார், பருவ காலத்தில் கனிதந்து என்றும் பசுமையாய் இருக்கும் மரத்திற்கு ஒப்பாவார். தாம் செய்வதில் அனைத்திலும் வெற்றி பெறுவார். ஆம் சகோதர சகோதரிகளே, இதோ இன்றைய வாழ்வுதரும் வார்த்தையாகிய என்று அவர் சொல்லுகிற வார்த்தை, நீரோடை ஓரம் நடப்பட்ட மரம் போல என் மக்கள் இருக்க வேண்டும், செழிப்பாக வாழ வேண்டும். பருவ காலத்தில் அவங்கள் என்றும் கனிதந்து என்னுடைய மக்கள் பலுகி பெருக வேண்டும் என்றுதான் ஆண்டவருக்கு ஆசை. அந்த ஆசையின்படி தாம் செய்வதில் அனைத்திலும் நாம் வெற்றி பெற வேண்டும். அப்படி யார் வெற்றி பெறுவா அப்படின்னு பார்த்தா ரெண்டாவது வசனத்தில், ஆனால் அவர் ஆண்டவரின் திருச்சட்டத்தில் மகிழ்ச்சியுறுபவர்கள், அவர் சட்டத்தை பற்றி இரவும் பகலும் சிந்திப்பவர்கள். அவர் சட்டத்தை பற்றி இரவும் பகலும் தியானித்து சிந்திச்சு அவரோடு நாம் இருக்கும்போது பருவ காலத்தில் நம்ம என்ன பண்ணுறோமா, கனி தருகிற மக்களாக. பருவ காலம் அப்படிங்கும்போது ஏற்ற காலங்கள் திருமணம், ஏற்ற காலங்கள் குழந்தை பருவம், ஏற்ற காலங்கள் அந்த குழந்தைகளுக்கு நல்ல ஒரு வரங்கள் வர, அந்தந்த ஏற்ற காலங்களில் கடவுள் நேர்ச்சியாக எல்லாம் நல்லபடியாக செய்வார். நம்ம அவரோடு இணைந்து நம்ம வாழும்போது நீரோடை ஒரு நடப்பட்ட அந்த மரம் போல இருப்பார். அவங்க யார் அப்படின்னா நற்பேர் பெற்றவர்கள். அந்த நற்பேர் பெற்றவர்கள் அவர் யாருன்னா பொல்லாரின் சொல்லின்படி நடவாதவர்கள். அந்த பாவிகளின் தீய வழியில, நம்ம தீய வழிகள் நிறைய நிறைய நேரங்களில் மற்றவர்களை குறை சொல்றதும் குற்றம் கண்டுபிடிக்கிறதும், பல நேரங்களில் நம்மளுடைய எண்ணங்கள் இயலாமைகள் அதெல்லாம் நம்ம நிறைய நேரங்களில் அந்த தீய வழிகளில் நம்ம வந்து தீய எண்ணங்களில் நம்ம சில நேரங்களில் நம்ம சிந்தனை போகும் மனிதனில். அதெல்லாம் நம்ம அந்த எண்ணத்துலலாம் தவிர்த்தி என் ஆண்டவர் என்னோடு இருக்கிறார், தூய ஆவியானவர் வல்லமையோடு என்னோடு இருக்கிறார் அப்படிங்கிற எண்ணத்தில் நம்ம அந்த வார்த்தைகளை படித்து நம்ம தியானித்து சிந்திக்கும் போது ஆண்டவர் சொல்கிறாரு, நீங்கள் நீரோடையோர நடப்பட்ட மரம் போல செழிப்பாக இருப்பீங்க. ஆனால் ஒரு செழிப்பான ஒரு அந்த செழிப்பு அப்படிங்கும்போது அந்த செழிப்பை தனக்குள்ளே வச்சிருக்காது எந்த மரமும், அதை பிறரோடு பகிர்ந்து கொள்ளும். அதே போலதான் அந்த செழிப்புங்கிற அந்த நம்மளுக்கு கடவுள் கடவுள் கொடுத்த அந்த அன்பு இரக்கத்தையும் அந்த செழிப்பை ஆசீர்வாதத்தையும் பிறரோடு நம்ம பகிர்ந்து வாழும்போது நம்ம நிறைய அள்ளி கொடுக்க கடவுள் கேட்கல. அவரு உங்களுடைய அன்பை பகிர்ந்து கொள்ளுங்க, உங்கள்கிட்ட இருக்கிற அந்த பாசத்தை பகிர்ந்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர் கேட்குறாரு. அந்த பாசத்தோடு நம்ம வாழும்போது ஆண்டவர் நம்மளை தன்னுடைய பிள்ளைகளாக மார்போடு அணைச்சி கொள்ளுகிறாரு.
அவர் மார்போடு அணைச்சி நம்மளுடைய குறைகளெல்லாம் அவர் நிறைவாக்குவார். நம்ம மனதில் இருக்கிற கவலைகளெல்லாம் அவர் எடுத்து மாற்றுவார். நம்ம அவரை பற்றி கொள்ளும்போது அந்த சட்டத்தை பற்றி இரவும் பகலும் நம்ம ஆண்டவருடைய வார்த்தைங்கிற அந்த வார்த்தையை படித்து அதை தியானிக்கும் போது அது தேனிலும் இனிமையானது, தெவிட்டாத சுவையான அந்த வார்த்தை. அந்த வார்த்தையை படிக்கும்போது நமக்கும் அது ஒரு மகிழ்ச்சி கிடைக்குது, பிறரையும் நம்ம மகிழ்ச்சி படுத்தலாம். அந்த மகிழ்ச்சியை நம்மளுக்குள்ள வாழ்வுக்கு இது எப்படி கிடைச்சது இந்த மகிழ்ச்சிங்கிறது தெரியும். அதே போல அந்த மகிழ்ச்சியோடு அந்த நீரோட ஒரு நடப்பட்ட மரம் போல நீங்க செழிப்போடு இருப்பீங்க, எப்போதும் கனிதருகிற பிள்ளைகளாக இருப்பீங்க அப்படின்னு தான் கடவுளுடைய ஆசை. ஆனா நம்ம என்ன பண்றோம், பல நேரங்கள்ல அவரை விட்டு விலகி போகும்போது தான் வாடி போயிருந்தோம், வதங்கி போயிடுறோம். அந்த மூஞ்சில ஒரு கலகலப்பு இல்லாம சில நேரங்கள்ல நம்ம வந்து எதையோ பறி கொடுத்தது போலயே இருக்கிறோம். ஏ வேண்டாம், அந்த கடவுளுடைய பிள்ளைகள் எப்போதும் அவரோட நினை நம்மளை படைச்ச கடவுள் அவருடைய பிள்ளைகள் சந்தோஷமா இருக்குன்னு அவர் ஆசைப்படுறாரு. அந்த சந்தோஷத்தை நம்ம என்ன பண்றோம், பல நேரங்களில் இழந்து வாழ்றோம். இந்த உலகத்துல கொஞ்ச கால வாழ்க்கையில அந்த கொஞ்ச கால வாழ்க்கையிலையும் கடவுளோடு நம்ம இணைஞ்சு வாழும்போது எப்போதும் மகிழ்ச்சி. பவுல் சொல்லுவார், மகிழ்ச்சியோடு இருங்கள், என்ன நேர்ந்தாலும் நன்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லுவார். இந்த மகிழ்ச்சி நம்ம யார்கிட்டையும் எங்கேயும் போய் விலை கொடுத்து வாங்க முடியாது. நம்ம எங்கேயும் எவ்வளோ பணம் கொடுத்தாலும் அந்த மகிழ்ச்சியை நம்மளால வாங்க முடியாது. நம்ம க நம்ம கட அந்த மகிழ்ச்சி எங்கே இருக்குன்னா நம்மளுக்குள்ளே தான் இருக்குது, நம்மளுக்குள்ளே இருக்குது. நம்மளே தான் அந்த மகிழ்ச்சியை இப்போ எடுத்துக்கொள்ளணும், பிறருக்கும் நம்ம கொடுக்கணும். அப்போ எப்போ கிடைக்கணும், அது கடவுளோடு இணையும் போது அந்த மகிழ்ச்சி கிடைக்கும். இந்த வாழ்வதற்கிற இந்த வார்த்தையை நீங்கள் கேட்டு நான் நீங்கள் அந்த நீரோட ஓடுற நடப்பட்ட மரம் போல, என்றும் பசுமையாக இருக்கிற மரம் போல, செழிப்பான மரம் போல நீ உங்க வாழ்க்கையில வாழும்போது ஆண்டவருக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். உங்களை பார்த்தா, நம்மளை இப்போ ஒவ்வொருவரையும் பார்த்தா நம்மளுடைய பிள்ளைகள் மகிழ்ச்சியா இருக்காங்கன்னு பார்த்தா அவருக்கு சந்தோஷமா இருக்கும். ஆண்டவருக்கே ஆண்டவருக்கு என்றும் நன்றி சொல்லுகிறோம். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே மகிமை, இயேசுக்கே நன்றி.